ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்ன பண்ண போறேன்னா சத்து மாலா கேக் பண்ண போகிறோம். வாங்க, என்ன பண்ணலாம் வாங்க பார்க்கலாம்.
சொல்.
அந்த சக்கரை, அந்த மாவு, ரெண்டு பால்,
ஆ. ஆ. ரெண்டு பால். அப்புறம் என்ன இருக்கு?
அப்புறம் சத்து மாவு, அப்புறம் இன்னொரு தெல்லை,
சத்து மாவா? முட்டை இருக்கு, ரெண்டு முட்டை, 2 கப் மாவு,
ரெண்டு முட்டை, கப்பு மாவு,
கொஞ்சமாக சர்க்கரை, கொஞ்சம் பால்.
கொஞ்சம் சக்கரை, கொஞ்சம் பால்.
எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? ம்.
அப்படியே மிக்சியில் போட்டுலாம். கை கிளவி.
கீழே கொட்டாமல் கொட்டணும், சரியா?
சரி
போடுங்க, பொறுமையாக கீழே கொட்டாமல் போடுங்க.
சரி, போங்க.
ஆ.
இது போட்டுமா? இது கிட்ட வச்சு போட்டுமா?
ஆ, போடுங்க. கீழே கொட்டாமல் போடுங்க.
போண்டா கீழே கொட்டாம போட்டுக்கோங்க.
ஆ. ம். அப்படியே எடுத்து போடுங்க டப்பாவோட.
சரி, கீழே வச்சுவா.
ஆ, வச்சிருங்க. கீழே கொட்டாமல் போடணும். சூப்பர். என்ன பண்ண போறா?
முட்டை முட்டை.
முட்டை நான் போடுறேன், கொடுங்க.
ஒரு கப்பு பால்.
ம், ஊற்றிக்கலாமா? எவ்வளோ பால் எடுத்து வச்சிருக்கீங்க?
அதே.
நிறைய பாலா அது? சரி, அம்மா ஊற்றுறேன்.
எல்லாம் உரிமை ஊற்றலாமா?
ஆ, பொறுமையா பொறுமையா. ஓகே,
ம்.
இப்போ இதை அரைச்சிக்கலாமா?
ஆ.
அம்மா அரைச்சிட்டு வரட்டா? வெயிட் பண்ணுறீங்களா? ம், சொல்லு.
டைம்.
இதை நல்லா அரைச்சி எடுத்துட்டிங்களா?
ம்.
இப்போ எடுத்து குக்கரில் வைக்கலாமா?
ம்.
ம்.
இல்லைம்மா, பூச்சிக்கோங்க.
வரும்.
அப்புறம் ஒத்தமா வரும். தன்னா போட்டுக்கிறேன்.
வேணாம் வேணாம். இப்போ இந்த அளவுக்கு நல்லா இதை அரைச்சி எடுத்துக்கிட்டோம். சர்க்கரை கம்மியாக தான் போட்டிருக்கோம். ஏன்னா ஏற்கனவே இதில் சர்க்கரை இருக்கிறதுனால சத்து மாவில் நாங்கள் சர்க்கரை கம்மியாகவே போட்டிருக்கோம். இப்போ இதை நான் ஒரு பேன், இப்போ நான் ஏற்கனவே என்கிட்ட ஒரு பழைய குக்கர் இருந்தது. அந்த குக்கர் நான் இதில் போட்டு ஸ்டாண்டு போட்டு சூடு பண்ணிகிட்ருக்கேன். இது கொஞ்சம் சூடானதுக்கப்புறமா இந்த பிளேட்டில் ஃபுல்லாகவுமே இந்த சத்து மாவு நான் அப்ளை பண்ணியிருக்கேன். நெய்யும் சத்து மாவும் சேர்த்து அப்ளை பண்ணியிருக்கேன் ஒட்டாமல் இருக்கிறதுக்காக. இப்போ இதை தூக்கி நம்ம அதில் ஊற்றிக்கலாம். அதை ஊற்றிட்டு கரெக்டாக ஒரு 40 மினிட்ஸ் இல்லாட்டி 35 மினிட்ஸ் அந்த மாதிரி அதுக்கப்புறமா வந்து 45 மினிட்ஸ் 35 ஒரு 40 மினிட்ஸ் இல்லை 35.
இல்லைனா 35 மினிட்ஸ் வந்து வச்சுக்கலாம் மீடியம் ஃப்ளேமில். கேஸ்கெட்டு விசில் எல்லாமே எடுத்துகிட்டு வைங்க. கேஸ்கெட்டோட வச்சிங்கன்னா உருகிடும். ஸோ சைடில் ஃபுல்லாக நான் அந்த மாவு அப்ளை பண்ணிட்டேன் பாருங்கள்.
இப்போ சூடாயிடுச்சு.
பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அதுக்குள்ளே எடுத்து வச்சு மாவு ஊற்றிக்கிறேன்.
இப்போ நம்ம இதில் ஊற்றிக்கலாம்.
இதில் எசன்ஸு, பேக்கிங் சோடா எதுவுமே சேர்க்கவே இல்லை. சும்மா நார்மலாக ப்ளைனாக பண்ணுறேன். தாராளமாக குழந்தைக்கு கொடுக்கலாம். அதுக்காக தான் எப்போவுமே பால்வாடி சத்து மாவு சாப்பிடுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி தான் நான் இதை செஞ்சு கொடுக்குறேன்.
என்கிட்ட சாக்கோ சிப் இருந்துச்சு, அதை கொஞ்சமாக இதில் போட்டுக்கலாம்.
உங்ககிட்ட முந்திரி பாதாம் ஏதாச்சும் இருந்தாலும் போட்டுக்கோங்க. இதை நான் ஏற்கனவே டேப் பண்ணி விட மறந்துட்டேன். லைட்டாக இதை தட்டி விடுங்க. அப்போ தான் இது பபிள்ஸ் ஏதாச்சும் இருந்தாலும் வெளியில் வரும். இது கரெக்டாக உள்ளே வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக நான் முன்னாடியே இந்த கப்பை வச்சு ஊற்றிட்டேன். இப்போ வந்து நான் இந்த மூடி எடுத்து மூடிடுறேன். இதில் எதுவுமே இல்லவே இல்லை. உள்ள கேஸ்கட் எதுவுமே இல்லை. இல்லாமல் நான் அப்படியே தான் எடுத்து சும்மா மூடி வைக்கிறேன்.
வெயிட் பண்ணுங்க, கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணும். வெயிட் பண்ணுங்க, கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணும்.
கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணணுமா? சரி, வெயிட் பண்ணலாமா?
மரக்கிளையில வந்து உட்கார்ந்திருக்க அந்த காக்காங்களோட நிரந்தரமா சண்டை போட்டுக்கிட்டே இருந்தாங்க.
இது ஆறட்டும். ஆறின பிறகு சாப்பிடலாமா? ஆ, கீழே வைக்கிறேன்.
அடச்சே, காக்காங்களோட தொந்தரவு தாங்க முடியல.
ஆ, ஆறட்டும் ஆறட்டும்.
பார்த்தாலும் இங்க
ஆறின பிறகு சாப்பிடணும். இப்போ தொடக்கூடாதுன்னு.
தொந்தரவா இருக்கு, போ காக்கா போ.
ஆ,
இது எத்தனை? இது இல்ல பிச்சு வை.
அப்படி இருக்கும்போது அந்த பாட்டி அம்மா உடம்பு சரியில்லாம ஒரு நாள் படுத்திருக்கிறாங்க.
இருங்க, அது ஆறட்டும். சரியா? வெயிட் பண்ணுங்க, ஆறட்டும்.
பிச்சு வை.
வெயிட் பண்ணுங்கம்மா.
சாப்பிடலாம்.
சுடுதா?
இல்ல.
சுடல தானே? இருங்க வரேன். அம்மா கட் பண்ணி தராரு.
என்ன நானே கேட்கறேன்.
ஆ, போதும்.
ஒன்னும். பாய் பாய். உங்களுக்கு நான்.